இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தாலுகாவில் ஏற்கனவே நில உரிமை சான்று போலியாக வழங்கப்பட்டதை வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் ரத்து செய்துள்ளார். கடந்த வீடியோவில் மிக விரிவாக அந்த தகவல்களை ஆதாரங்களோடு சொல்லியிருக்கிறோம். அந்த வீடியோவோட லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே கொடுத்துருக்கோம். அதை பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே வந்தால் தான் உங்களுக்கு இது முழுமையாக புரியும். இப்போ ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் வடமுகம் வெள்ளோடு கிராமத்தில் KP Somasundaram அப்படிங்கிற ஒரு நபர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். அந்த கிராமத்தில் அவருக்கு விவசாய நிலம் இருக்கிறது. அது 3 தலைமுறைகளுக்கு முன்பிருந்து வழி வழியாக வந்து 4வது தலைமுறையாக KP Somasundaram வாரிசு வழியில பூர்வீகமாக அனுபவித்து வருகிறார். இவரது தந்தை KC Periyasamy counter, அவரது தந்தை சென்னிமலை கவுண்டர், அவரது தாப்பனார் வடமலை கவுண்டர் என்று சொல்லி 4 தலைமுறையாக இந்த சொத்துக்கள் வழி வழியாக வந்து கொண்டிருக்கிறது. 1935 இவருடைய தாத்தாவுக்கு பத்திரப்பதிவில் பதிவு செய்யப்பட்ட ஆவணம் மூலமாக இந்த சொத்து உறுதி செய்யப்படுகிறது. அதே போல யூடிஆருக்கு முந்தைய அனைத்து ஆவணங்களிலும் இவருடைய தாத்தா, அவருடைய அப்பா, இவருடைய அப்பா என்று 3 தலைமுறைகள் வழி வழியாக வந்து கொண்டிருக்கிறது. அதன்படி இவருடைய தந்தை KC Periyasamy கொண்டு அனுபவித்து அவர் இறப்புக்கு பின்னிட்டு நமது KP Somasundaram அவர்கள் அதை அனுபவித்து வருகிறார். திடீரென்று பார்த்தால் இந்த சொத்துல புதிதாக பட்டாவில் 2 நபர்கள் 2022ஆம் ஆண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இதை பார்த்து அறிந்து போன நம்முடைய KP Somasundaram நம்ம கிட்ட அணுகிறார். நம்முடைய அலுவலகத்தில் வந்து நம்மை சந்திக்கிறார். தொடர்ச்சியாக இது கலந்தாலோசித்து RD மூலமாக பல ஆவணங்களை பெற்று சட்ட போராட்டங்கள் நடத்தி எதன் மூலமாக இது பெறப்பட்டது, எதன் மூலமாக இந்த சொத்து பட்டாவில் மூன்றாவர்கள் கூட்டாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு நில உரிமை சான்று பெருந்துறை வருவாய் வட்டாட்சியர் கார்த்தி அவர்களால் வழங்கப்பட்டு அந்த நில உரிமை சான்றை பெற்ற மூன்றாம் நபர் அந்த சொத்து தன்னுடையதான் என்று சொல்லிட்டு அதில் பட்டாள பேர் சேர்த்துக்கொண்டு அதன்படி அவர் மூன்றாம் நபர்களுக்கு அந்த சொத்தை கிரயத்திற்கு விற்று விடுகிறார். அதை அறிந்து போனாம அந்த நில உரிமை சான்றை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு லீகலாக நாம் இறங்கி கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகளாக சட்ட போராட்டம் நடத்தி 2021-11-2023 சதீஷ்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈரோடு வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் பெருந்துறை வருவாய் வட்டாட்சியர் பெருந்துறை வருவாய் வட்டாட்சியர் கார்த்தி அவர்கள் வழங்கிய அந்த நில உரிமை சான்றோடு சேர்த்து இன்னும் ஒரு நில உரிமை சான்று அதில் வழங்கப்பட்டுள்ளது அந்த சர்வே புலம் தொடர்பாக சொல்லிட்டு அந்த விசாரணையில் தான் தெரிய வருது. அதையும் சேர்த்து 2 நில உரிமை சான்றுகளையும் ரத்து செய்து விடுகிறார். அதை தான் நம்ம கடந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக அந்த நில உரிமை சான்றின்படி பட்டா ஏற்படுத்தி கொண்ட நபர்கள், பத்திரம் ஏற்படுத்தி நபர்களை எப்படி ரத்து செய்யலாம் என்பது குறித்து அந்த வீடியோ நம்ம பார்க்கலாம்னு சொல்லியிருந்தோம். அதன்படி அந்த நில உரிமை சான்றின்படி அந்த சொத்து KP சோமசுந்தரத்துக்கு பாத்தியப்பட்டது என்றும் அந்த நிலவுரிமை சான்று ரத்து செய்யப்பட்டதால அந்த நிலவுரிமை சான்றின் மூலமாக பட்டா ஏற்படுத்தி கொண்டவருடைய அந்த பட்டா மாறுதல் உத்தரவையும் ரத்து செய்யணும். அது 2 பட்டா மாறுதல் உத்தரவுகளை பெருந்துறை மண்டல துணை வட்டாட்சியர் பிறப்பித்திருக்கிறார். அந்த இரண்டுமே போலியானது. ஏனெனில் நிலவுரிமை சான்றே போலியாக வழங்கப்பட்டதாக சொல்லி ஏற்கனவே வருவாய் கோட்டாட்சியராக நீங்கள் ரத்து செய்திருக்கிறீர்கள். அதே போல அதன்படி தொடர்ச்சியாக அது நீட்சியாக தரப்பட்ட இந்த பட்டாவை நீங்கள் ரத்து செய்யணும்னு சொல்லி நாம் ஒரு மேல்முறையீட்டு மனுவை மிக நீட்டாக தாக்கல் செய்கிறோம். அப்போது இந்த நிலவுரிமை சான்றை ரத்து செய்த ஈரோடு வருவாய் கோட்டாட்சியர் சதீஷ்குமார் அவர்கள் பணிமாறுதல் பெற்று சென்று விடுகிறார். புதிதாக ப ரவி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொறுப்பில் வந்து ஜாயின் பண்றார். அவர்களிடம் நீண்ட சட்ட போராட்டங்களை நடத்தி கடந்த 7வது மாதம், இந்த ஆண்டு 7வது மாதம் நம்ம இந்த பட்டாவை ரத்து செய்ய சொல்லி உத்தரவை பெறுகிறோம். இந்த ரவி அவர்கள் தான் வருவாய் கோட்டாட்சியர் மரியாதைக்குரிய ரவி அவர்கள் ஏற்கனவே நில உரிமை சான்றின்படி பெறப்பட்ட பட்டாவை ரத்து செய்து உத்தரவு போடுறாரு. அதில் நம்ம சொன்னதில் ஏற்கனவே எங்களுடைய சொத்து வழி வழியாக வருகிறது. 1935லிருந்து எங்களுக்கு பத்திரம் இருக்கிறது. அதற்கு முந்தைய UDR 1912ஆம் ஆண்டுக்கு பிறகு வழங்கப்பட்ட RSRலையும் என்னுடைய பாட்டார் பேர் வருகிறது. தொடர்ச்சியாக இது எங்களுடைய சொத்து அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் நம்ம ப்ரூவ் பண்ணி ஏற்கனவே நில உரிமை சான்று ரத்து பண்ணிக்கிறோம். அதன்படி ஏற்படுத்தப்பட்ட இந்த பட்டாவை நீங்கள் ரத்து செய்யணும்னு சொல்றோம். இதற்கு முந்தைய நில உரிமை சான்று வழங்குவதற்காக பரிந்துரை செய்த கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் நிர்வாக ஆய்வாளர், அதாவது ஆர்ஐன்னு சொல்லுவோம், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், பிற்காவடி ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், இவங்கெல்லாம் இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஐயா இந்த மாதிரி ஈரோடு மாவட்டம், ஈரோடு வட்டம், வடமுகம் வெள்ளோடு கிராமம் அப்படின்னு சொல்லி தப்பாக தான் கொடுத்துருக்காங்க. பெருந்துறை வட்டம், அது ஈரோடு வட்டம்னு தவறாக தான் இந்த கிராம நிர்வாக அலுவலர் கொடுக்குறாங்க. அந்த கிராம நிர்வாக அலுவலர் சத்தியமாமா தான் இந்த நிலவுரிமை சான்று வழங்குறதுக்கு பரிந்துரை செய்கிறாங்க. அந்த பரிந்துரை அப்படியே ஏற்றுக்கொண்டு பத்திரங்களை எல்லாம் பரிசீலிக்காம அப்போதைய பெருந்துறை வருவாய் வட்டாட்சியர் கார்த்தி பொருளாதார அனுகூலத்தை பெற்றுக்கொண்டு, ஏன்னா கார்த்தி மேல ஏற்கனவே பல குற்றச்சாட்டு இருக்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம், திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்போம். கார்த்தி தண்டிக்கப்பட வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். ஏன்னா கொங்கு மண்டலம் ஒரு ஏமாளிகளின் கூடாரமாக மாறிவிட்டது. வருவாய்த்துறை அதிகாரிகள், காவல்துறை உயரதிகாரிகள் கொங்கு மண்டலத்தில் இது போன்ற தவறுகளை தொடர்ந்து துணிச்சலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா நிரூபிக்கப்பட்ட உண்மை, கார்த்தி புத்தன் கார்த்தி கிடையாது. வருவாய் வட்டாட்சியர் கார்த்தி புத்தனோ காந்தியோ கிடையாது. அவரை காப்பாற்ற எந்த அரசியல்வாதிகள் முயற்சி செய்தாலும் அதை நாங்கள் உயர்நீதிமன்றம் மூலமாக போய் தடுத்து கட்டாயமாக கார்த்தி மீது நடவடிக்கை எடுக்க வைத்து தீர்வோம். எத்தனாயிரம் கோடி ரூபாய் சம்பாதித்து பணத்தை செலவழித்தாலும் தப்பிக்க இயலாது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் இந்த தகவலை சொல்லிக்கிறோம். ஏன்னா நிறைய நல்ல வருவாய் வட்டாட்சியர்கள் ஈரோடு மாவட்டத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நம்பியூர் வருவாய் வட்டாட்சியர் மாரிமுத்து அவர்கள் மிக அழகாக ஒரு பட்டா மாறுதலை செய்து கொடுத்தார். அவரை போன்றவர்களை நாம் பாராட்டி கொண்டுதான் இருக்கிறோம். அதுபோல் நல்லசாமி என்ற ஒரு மண்டல துணை வட்டாட்சியர் அவர் வந்து தலைமை துணையாக இருக்கும் பொழுதும் நிறைய நல்ல விஷயங்களை மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். அவர்களை எல்லாம் நாம் பாராட்டி கொண்டுதான் இருக்கிறோம். வருவாய்த்துறை ஒட்டுமொத்தமாக நாம் எதிர்ப்பதில்லை. வருவாய்த்துறைகள் லஞ்சம் வாங்குவதையோ லஞ்சம் வாங்குவதையோ நாம் கண்காணிப்பதில்லை. அவர் ஏதோ செய்துவிட்டு போகிறார்கள். மக்களுக்கு நீங்கள் நல்லது செய்யுங்கள் என்பதுதான் எங்களுடைய ஒரே கோரிக்கை. உங்களுடைய சுய வாழ்க்கையிலையோ பர்சனல் வாழ்க்கையிலோ எங்கள் தலையிடுறதில்லை. என்னுடைய அமைப்பு தமிழ்நாடு நிலவுரிமை குழு எப்போதும் தலையிடாது. இந்த Kongu news 007 YouTube channel யாரையும் வீடியோ பதிவு செய்து, யாரையும் செல்போன் உரையாடலை பதிவு செய்து நம்ப வைத்து அவர்களை ஏமாற்றி இந்த சேனலில் விளம்பரப்படுத்தி இந்த சேனலுடைய ஸ்டேட்டஸ் நாங்கள் உயர்த்திக்க விரும்பல. எப்பவுமே நேர்மையாக நடந்து கொள்ள விரும்புகிறோம். உண்மை, நேர்மை, சத்தியம், இந்த முச்சந்தனையில் கட்டுப்பட்டு தான் இந்த சேனலையே நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். ஆக கேபி சோமசுந்தரத்துடைய அந்த நில உரிமை சான்று ரத்து செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இதை ரத்து செய்ய நாம் முயற்சி செய்கிறோம். நீண்ட ஒரு சட்ட போராட்டம் தான், அதுவும் ஒரு இழுவையான சட்ட போராட்டம் தான். அதில் வடமுகம் வெள்ளோடு கிராம நிர்வாக அலுவலர் வந்து ஆமாம் இந்த நில உரிமை சான்று போலியாக தான் கொடுத்துட்டாங்க, பரிந்துரை செஞ்ச அதே கிராம அலுவலர் மீண்டும் போலியாக கொடுத்தான்னு சொல்றான். நில உரிமை சான்று வழங்க பரிந்துரைத்த கிராம நிர்வாக அலுவலரே இந்த நில உரிமை சான்று போலியானது என்று சொல்லி, தவறானது என்று சொல்லி ஏற்கனவே வருவாய் கொண்டால் ரத்து செய்து விட்டார். ஆகவே அந்த நில உரிமை சான்று இப்படி வழங்கப்பட்ட பட்டாவை நீங்கள் ரத்து செய்யலாம் அப்படின்னு கிராம நிர்வாக அலுவலரும் கிளிப்புள்ள மாதிரி வருவாய் ஆய்வாளரும் அதன் தொடர்ச்சியாக அப்போதைய பெருந்துறை வருவாய் வட்டாட்சியரும் வேற என்ன செய்ய, ஏற்கனவே நில உரிமை சான்று ரத்து செஞ்சாச்சு, இனி நீ மாத்தியெல்லாம் சொல்ல முடியாது. பக்கத்து தோட்டத்தில் சொன்னா 4 பொடிகளை கேட்டோம், 10 பேர்த்த விசாரிச்ச ஊருக்குள்ள அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அப்படிதான் பட்டாலும் சொல்ல முடியாதுல்ல. நில உரிமை சான்று ரத்து செய்யாச்சு, மூல ஆவணம் ரத்து, பேரல் டாக்குமெண்ட் க்ளோஸ். அப்போ அதன்படி வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செஞ்சால் ஆகணும், அதுக்கு சப்பக்கட்டு கட்ட முடியாதோ. ஆகவே கிராம நிர்வாக அலுவலர், மண்டல துணை வட்டாட்சியர், வருவாய் வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர் இவர்கள் எல்லாமே ஆடியோவுக்கு ஆமாம் ரத்து செய்யலாம், ரத்து செய்யலாம், ரத்து செய்ய ஒன்னா கூவுது. ஏற்கனவே ஒன்னா கூவிதான் மோசடியான நிலவு சான்று மூன்றாம் நபர்களுக்கு வழங்கி பல லட்சம் மதிப்புள்ள சொத்துக்கள் பட்டா மாறுதல் செய்யப்பட்டு பத்திரம் செய்யப்பட்டு மீண்டும் அந்த விற்பனைக்கு கிரயமாக பெறப்பட்ட நபர் பட்டாள பெயர் ஏற்றிட்டு இருக்கான். இப்போ இவர்கள் எல்லாம் தீர்க்கப்பட்டு பட்டா மாறுதல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அந்த பட்டா மாறுதல் உத்தரவின்படி கூடுதலாக பெயர் சேர்க்கப்பட்ட நபர்கள் நீக்கப்பட்டுள்ளார்கள். ஆக இது தொடர்ச்சியாக சட்ட போராட்டங்களை தொடர்ந்து 3 ஆண்டுகளாக இடைவிடாமல் நடத்தப்பட்டது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். எங்களை நீங்கள் அணுகும் பொழுது, எங்களை நீங்கள் சந்திக்கும் பொழுது பொருளாதார ரீதியாக இந்த போராட்டங்களுக்கு எவ்விதமான உதவிகளையும் எங்களால் செய்ய இயலாது என்பதை தயவு செய்து தெரிவித்துக் கொள்கிறோம். இடைவிடா சட்ட போராட்டங்கள் மட்டுமே நாம் வெற்றி பெற முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல ஒரு முறை வந்தாச்சு, பார்த்தாச்சு, பேசியாச்சு அப்படின்னு சொன்னால் உடனே உங்கள் பட்டா ரத்தாயிரும். தொடர்ச்சியாக நாம் அதற்காக பாசிட்டிவாக போராட வேண்டும். பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான். We will try and try successful at last stage. நீ வெற்றி பெறும் வரைக்கும் போராடு, என்ற அந்த ஆங்கில தத்துவத்துக்கு இணையாகத்தான் நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். போராடுவது வெற்றி வருவது இது மட்டுமே எங்களுடைய சிந்தனை. தோல்வியை பற்றி எப்பொழுதுமே நாங்கள் சிந்தனை செய்வது கிடையாது. தொடர்ச்சியாக நாங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறோம் தமிழ்நாடு முழுவதும். அடுத்ததாக கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை தாலுகாவில் ஒரு சீராய் மனுவின் மீது பரப்பு திருத்தத்தின் மீது திருத்தம் செய்ய இயலாது என்பது சார்பதிவாளர் போட்ட உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் வரை போராடி மாவட்ட வருவாய் அலுவலர் பரப்பு திருத்தம் செய்து இப்போ உத்தரவு போட்டிருக்கார் நேற்றைக்கு. தொடர்ந்து நாம் அடுத்த வீடியோ அதுதான். நன்றி, வணக்கம்.